எனக்கன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தராகிய ஆண்டவர் தன்னை ஒரு மேய்ப்பனாக வெளிப்படுத்துகிறார். ஒரு மேய்ப்பன் எப்படி தன் ஆடுகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறானோ அப்படியே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கைக்கு மேய்ப்பனாக இருக்கிறவர். ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுப்பது போல் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜீவனை இந்த உலகத்தில் விதைத்தார். இயேசு கிறிஸ்து விதைத்ததான் அந்த இரத்தமும் அவருடைய ஜீவனும் இன்றைக்கு உலகமெங்கும் அவருடைய வருகையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு மேய்ப்பன் யார்? கர்த்தர் ஏன் தன்னை ஒரு மேய்ப்பனாக காட்டுகிறார்? இந்த மேய்ப்பனுக்குரிய தகுதிகள் என்ன என்பதை நாம் சற்று சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வார். கண்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே உனக்கு ஒரு மேய்ப்பன் உண்டு என்பதை மறந்து விடாதே. அவர் உன்னை சரியாய் நடத்துவார். உன்னை பாதுகாக்கிற தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை குறித்து நாம் இன்றைக்கு சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வாராக. சங்கீதத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்தால், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் தம்மை ஒரு மேய்ப்பனாக நமக்கு முன்பாக காண்பிக்கிறது காரியம் என்ன? முதலாவது கர்த்தர் சொல்லுகிற, நான் உன் மேய்ப்பனாக இருப்பேனால் நீ தாழ்ச்சி அடைய மாட்டாய், குறைந்து போக மாட்டாய், நீ சோர்ந்து போக மாட்டாய். உன்னை நிறைவான வாழ்க்கைக்கு நேராய் நடத்துவார். உன் வாழ்க்கையிலே குறைவுகள் இருக்கலாம், தோல்விகள் இருக்கலாம். இந்த கால வேளையில இந்த உலகத்தோடு ஓடுகிற ஓட்டத்தில் நீயும் நானும் சோர்ந்திருக்க கூடும். எதிர்காலத்தை குறித்த பயம் நமக்கு இருந்திருக்க கூடும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான யூடியூப் நேயர்களே, மறந்து விடாதே, உனக்கு ஒரு மேய்ப்பன் உண்டே. இந்த மேய்ப்பன் உன்னை சகலத்தில் நடத்த வல்லவர். முதலாவது நம்முடைய ஆண்டவர் எப்படி நடத்துவாரானால், ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு நேராய் நடத்துவார், ஒரு செழிப்பான வாழ்க்கைக்கு நேராக நடத்துவார். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் குறைவை அனுமதிப்பதில்லை.
தேவன் நமக்கு இந்த நாட்களிலே கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், கர்த்தர் நம்முடைய மேய்ப்பனாக இருக்க நாம் முதலாவது அனுமதிக்க வேண்டும். என்னை நடத்துங்க ஆண்டவரே, நீர் என்னை மேன்மையாய் நடத்தும் என்று சொல்லுவோம். இந்த மேய்ப்பன் சரியான வழியாய் நம்மை நடத்துவார். அவர் குறுக்கு வழியில் நடத்துகிற தேவன் அல்ல. நம்முடைய ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகள், உன்னை நிறைவான பாதைக்கு நேராய் நடத்துவேன், உன்னை நேர்வழியாய் நடத்துவேன், குறைவான வாழ்க்கையை மாற்றி அமைத்து உனக்கு ஒரு மேன்மையான பகுதியை நான் தருவேன் என்று உன் தேவனாய கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை நிறைவான வாழ்க்கைக்கு நடத்துவேன். ஓ, எத்தனை ஒரு ஆசீர்வாதம் தேவனுடைய பிள்ளையே! ஒரு ஆடு மேய்க்கிறவனாக தன்னை வெளிப்படுத்தி தம்மை நிறைவான வாழ்க்கைக்கு நடத்துகிறவர் கர்த்தர். அருமையான தேவ பிள்ளை, இந்த கால வேளையில உன்னை நித்தியமாய் நடத்தக்கூடிய தேவனாகிய கர்த்தர் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய ஆண்டவர் நம்மை நேர்வழியாய் நடத்துகிற தேவன், நம்ம கண்ணின் கருவிழியைப் போல பாதுகாத்து நடத்துகிறவர், நமக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் நிறைவான வாழ்க்கைக்கு நடத்துவேன். அருமையான தேவ பிள்ளையே, இந்த கால வேளையில நாம் தேவனுக்கு நேராக நிற்கிறோம். நமக்கு ஒரு மெய்ப்பன் உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கிறபடியினாலே நம்மை முற்றிலுமாய் உடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். உன்னுடைய எதிர்காலம் உடைய கையிலே உண்டு. உனக்கு தெரியாத காரியங்களை இந்த மெய்ப்பனாக இருக்கிற இயேசு கிறிஸ்து நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். நீ தாழ்ச்சி அடைய மாட்டாய், நீ சோர்ந்து போக மாட்டாய். ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு நேராய் நடத்துவார். எல்லாவற்றையும் இழந்து வந்ததான மோவாப் தேசத்தின் பிள்ளையாக இருக்கிற ரூத்துக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்தார். எல்லாவற்றையும் இழந்து விட்டால் மோவாப்பிலே அவருடைய வீடு, அவருடைய ஜனம், அவருடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்தாலும் அவளுக்கு பெத்லகேமிலே ஒரு வீட்டை கர்த்தர் கட்டினார். அவளுக்கு ஒரு வீட்டை கர்த்தர் கொடுத்தார். போவாஸ் என்கிற மணவாளனை கர்த்தர் கொடுத்தார். இல்லாத ஒரு காரியத்தை அவளுக்கு செய்வாரானால், ஒரு மோவாப்பின் தேசத்தை சேர்ந்து கர்த்தரை நம்பி வந்த பிள்ளைக்கு அப்படிப்பட்ட காரியம் இருக்குமானால், அவரை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட உனக்கும் எனக்கும் ஒரு குறைவுள்ள வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்க மாட்டார். ஒரு நிறைவான வாழ்க்கை உனக்கு வைத்திருக்கிறார் தெய்வ பிள்ளையே. இந்த காலையில சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் என்னை மேய்ப்பனாக இருமையா, என்னை நடத்துங்க ராஜா. என் எதிர்காலத்தை குறித்து திட்டங்கள் உம்முடைய கையிலே உண்டு. உன்னை அறிந்த ஒரு வரைபடம் அவருடைய கையிலே உண்டு. அந்த வரைபடத்துக்குள்ளாக நீ வர கற்றுக்கொள். அவர் உன் மேய்ப்பனாக ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை அவருக்கென்று ஒப்புக்கொடு. அவர் சொல்லுகிறார், நான் உன்னை நடத்துவேன். நான் எப்படி நடத்துவேன்? உன்னை குறைவில்ல வாழ்க்கையாய் அல்ல, நிறைவான வாழ்க்கை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஒரு விசுவாசிக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், உன்னை நான் குறைவாய் நடத்த மாட்டேன், வேதனையோடு நடத்த மாட்டேன், பாடுகளோடு நடத்த மாட்டேன். உனக்கு ஒரு வாழ்க்கை உண்டு என்று சொல்கிறார். அது ஒரு நிறைவான வாழ்க்கை.
ஆகவேதான் இந்த காலையில் நாம் சொல்லுவோம், கர்த்தாவே நீர் என் மேய்ப்பனாகிறோம். ஒருவேளை இந்த மேய்ப்பனை நீ அறியாமல் இருப்பாயானால் இந்த காலை வேளை சொல்லுவையா, வாழ்க்கையில் எல்லாமே இழந்திருக்கிறேன் ஆண்டவரே, எல்லாமே சோர்ந்திருக்கிறேன் ஐயா, நம்பிக்கையற்ற நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவாயினால் இந்த மேய்ப்பனாக இயேசுவை ஏற்றுக்கொள், இந்த மேய்ப்பனாக இயேசுவை நம்பு, இந்த மேய்ப்பனாக இயேசுவுக்கு உன் ஜீவனை கொடுத்தாயானால் இவர் உன் நிறைவான வாழ்க்கைக்கு நடத்துவார். அந்தகார வல்லமைகள், அசுத்தாவிகள், குறுக்கான பாதையிலே வந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் விட்டு இயேசுவை பின்பற்று. அவரை உன் மேய்ப்பனாக இருக்க விரும்புகிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். ராஜாதி ராஜாவும் தேவாதி தேவனுமாக இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களை கர்த்தாவை நடத்துகிறவர், எங்களுக்கு மெய்ப்பனாக இருக்கிறவர், எங்களை வலகரம் பிடித்தவர் ஐயா. கர்த்தாவே, நீர் எங்களை நடத்தும் பொழுது நாங்கள் தாழ்ச்சி அடைந்து போவதில்லை, வெறுமையாய் போவதில்லை, குறைவாயிருப்பதில்லை. நீர் எங்களை நடத்தும் பொழுது எங்களுக்கு நிறைவான வாழ்க்கையை வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் ஐயா. இதை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக்கொள்ளும், ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென்.